Welcome to Sri Vinayaka real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறதுங்க ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது வந்து மொத்தம் வந்து பார்த்திங்கனாக்கா 43 சென்ட் வருங்க. பாருங்கள், சுற்றிலும் பக்கத்தில் எல்லாம் வீடுகள் நிறைந்த பகுதியிலே அமைந்துள்ளது. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா சேலம் டு கோவை பைபாஸ், உத்தம சோழபுரம் அடுத்த அரியானூர் பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸில் இந்த லேண்டுக்கு ரீச் ஆகிடலாம். அது வந்து பார்த்திங்கனாக்கா இடம் ஒரே சதுரமாக நல்லா நீட்டாக இருக்குது. அது மாதிரி பஞ்சாயத்து ரோடு பாயிண்ட்டை ஒட்டி அமைஞ்சிருக்கு. செம்மண் பூமிங்க. பாருங்கள், பக்கத்தில் எல்லாம் வீடுகள் இருக்குது. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டி அழகாக குடியேறுவதற்கேற்ற அருமையான பூமிங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சிட்டிலேருந்து ரொம்ப பக்கமாக இருக்குது. ஏன்னா கொண்டலாம்பட்டி அடுத்து உத்தம சோழபுரம், அடுத்த ஸ்டாப் தாங்க அரியானூர். பாருங்கள், இந்த லெவல் பண்ணி வச்சுருக்கு பார்த்தீங்களா? பாருங்கள், இந்த பூமிங்க ஒரே சதுரமாக நல்லா நீட்டாக இருக்குது. பாருங்கள், இது பஞ்சாயத்து ரோடு. ஆல்ரெடி ரோடு வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆகிடுச்சு. அடுத்து இப்போ எலெக்ஷன் முடிஞ்சால் புது தார் சாலை அமைச்சிருவாங்க தான் சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி மெட்டல் போட்டு நீட்டாக இருக்குது. பஞ்சாயத்து ரோடு பாயிண்ட்டுங்க உங்களுக்கு. பாருங்கள், சுற்றிலும் வீடுகளுக்கும் அருகாமையிலே அமைஞ்சிருக்கிறதுனால அருமையான ப்ராப்பர்ட்டி. நம்ம வாங்கி வச்சாலும் முதலீட்டுக்கேற்ற சூப்பரான பூமியும் கூடங்க. இது வந்து பார்த்திங்கனாக்கா இதனுடைய விலை நிலவரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சென்ட் விலை 1,30,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. ஒரு சென்ட்டினுடைய விலை. அது ஃபிக்ஸட் கிடையாது. நீங்கள் உடன்கரையம் அப்படின்னு வந்தீங்கன்னாக்கா, ஏன்னா இப்போ எலெக்ஷன் வந்துட்டுருக்கு, அதனால் மேக்ஸிமம் எல்லோரும் உடன்கரையம் தான் எடுக்கிறாங்க. அதனால் உடன்கரையம்னா ரேட்டு கொஞ்சம் அனுசரித்து கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. பாருங்கள், நல்லா நீட்டாக அருமையான பூமி, நல்ல ஒரே ஸ்கொயரு அருமையாக இருக்குங்க. ரோடு பாயிண்ட்டு பார்த்திங்கன்னா சுமார் ஒரு 100 அடி ரோடு பாயிண்ட் வரலாங்க. நல்லா நீட்டாக இருக்குது. இது வந்து மொத்த அளவு வந்து 48 சென்ட் வருதுங்க. ஆனால் வந்து உங்களுக்கு ரோடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 சென்ட் போயிடுங்க. ஏன்னா இந்த ரோடு ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா இவருடைய பட்டா லேண்டில் தான் வருது, பஞ்சாயத்து ரோடு. அதை மைனஸ் பண்ணிவிடுவாங்க. அது வந்து கழிச்சிட்டு உங்களுக்கு வந்து ஒரு 43 சென்ட் வருங்க. அதனால் நீங்கள் வந்து 43 சென்ட்டுக்கு மட்டும் அமௌண்ட் செலுத்தினா போதுங்க. ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் கிடையாது, கொஞ்சம் நெகோஷியபிள் இருக்குது. சூப்பரான ப்ராப்பர்ட்டி வாங்கி பயன்படுத்திக்குவாங்க. போக்குவரத்துக்கும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பைபாஸ்லேருந்து ஸ்ட்ரைட்டாக பாதை இதுக்கு வருது. இன்னொரு பாதை வந்து பார்த்திங்கனாக்கா உத்தம சோழபுரத்துலேருந்து பெரிய பெரிய லாரிகள்லாம் வரணும். உத்தம சோழபுரத்துலேருந்து பார்த்திங்கனாக்கா அண்டர் கிரவுண்டு பாலம் இருக்குது. அது வழியாக நம்ம போர் வண்டி எல்லாமே கொண்டு வந்து நம்ம போர் வேணால் போட்டுக்கலாம். இதில் வந்து ஃப்ரீ சர்வீஸோ இபி எதுவும் கிடையாது. வெறும் காலி நிலம் மட்டும்தாங்க. நீங்கள் அழகாக வாங்கி ஈசானிய மூலையில் பார்த்து அழகாக ஒரு போர் அமைச்சிக்கலாம். ஏன்னா பக்கத்துலலாம் பார்த்திங்கன்னா எல்லாம் கொஞ்சம் பசுமையாகவே இருக்குது. விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. தென்னை மரங்கள் போன்ற பசுமாட்டு தீவனங்கள் போன்ற நல்லா பச்சை பசேல்னு இருக்குங்க.
அதனால் போர் அமைச்சாலும் அழகாக தண்ணீர் வசதி நீட்டாக கிடச்சிருங்க, ஒன்றும் பிரச்சனை இருக்காது. பாருங்கள், வீடியோ முழுமையாக பாருங்கள். இடம் பிடிக்குது அப்படின்னாக்கா நேராக போய் பார்ட்டிகிட்டே விலை பேசி ஃபைனல் பண்ணிக்கலாங்க. டைரெக்டு ஓனர்கிட்டே இருக்குங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கிற அனைத்து நண்பர்களும் மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மாதிரி நம்ம போடுற வீடியோக்கள் பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணியும் கொடுங்க. சூப்பரான ப்ராப்பர்ட்டிஸ் கண்டினியூவாக கொடுத்துட்ருக்கோம். உடனுக்குடன் வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சொந்தமாக்கிக்கலாம். எல்லோரும் வந்து பார்த்திங்கனாக்கா இப்போ எலெக்ஷன் நெருங்கிறதுனால, ஏன்னா எலெக்ஷன் முடிஞ்சுன்னா மறுபடியும் ரேட்டில் வந்து டிஃப்ரெண்ட் வரலாங்க. அதனால் உடனே வந்தீங்கன்னாக்கா ரேட்டு ஃபைனல் பண்ணி அழகாக நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான செம்மண் பூமி 43 சென்ட் விற்பனைக்குங்க. வீடியோ முழுமையாக பார்த்துட்டு இடம் பிடிக்குதுனாக்கா உடனே கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.